கொழும்பில் பாரிய குண்டுத்தாக்குதல் ஒன்றுக்கு திட்டமிட்டது ஈரோஸ். திட்டம் மிக பயங்கரமானது. ஒரே நேரத்தில் பல இலக்குகள். ஜனாதிபதி மாவத்தையிலுள்ள ஜனாதிபதி மாளிகை, தலைமை தபால் நிலையம், போலீஸ் தலைமை காரியாலயம் ஆகிய மூன்றும் தான் இலக்குகள். மூன்று இலக்குகளையும் ஒரே நேரத்தில் தாக்கக்கூடிய வகையில் மூன்றுக்கும் பொதுவான இடத்தில் குண்டு வெடிக்க வேண்டும். வெடிமருந்து நிரப்பப்பட்ட லொரியை கொண்டு சென்று நிறுத்திவிட்டு வந்துவிட்டால் போதும், திட்டம் வெற்றியாகிவிடும். மூன்று இலக்குகள் என்பதால் பாரிய குண்டுவெடிப்பாக இருக்க வேண்டும். அதனால் முதன் முதலாக பெருமளவான வெடிமருந்தை ஈரோஸ் பயன்படுத்தியது. மொத்தம் 250 கிலோ வெடிமருந்து லொரியில் நிரப்பப்பட்டது. ரஞ்சன், குட்டி ஆகியோர் லொரியில் செல்ல வேண்டும். தலைமை தபால் நிலையம் முன்பாக உள்ள வாகன தரிப்பிடத்தில் லொரியை நிறுத்திவிட்டு இருவரும் வந்துவிட வேண்டும். பகல் நேரம் சரியாக 11:05க்கு லொரி குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். சரியாக 11:45க்கு வெடிக்கக்கூடிய வகையில் குண்டு தயார் செய்யப்பட்டிருந்தது. குண்டுவெடிப்பின் பின்னர் கொழும்பில் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமாகும். கொழும்பில் ஈரோஸ் நடவடிக்கைகளுக்கு முக்கியமான பங்காற்றியவர் குட்டி. அதனால் குட்டியை பாதுகாக்க வேண்டும், மாட்டிக்கொள்ள விட்டுவிடக் கூடாது என்பது ஈரோஸ் தலைமையின் அக்கறையாக இருந்தது. குண்டு லொரியை கொண்டு சென்று விட்டதும் குட்டி ஒரு ஓட்டோ பிடித்து கொண்டு ரயில் நிலையம் சென்று யாழ்ப்பாணம் போக வேண்டும் என்பது கட்டளை. இடையில் சிக்கல். குண்டுவெடிப்பிற்கு திட்டமிட்ட தினத்தன்று லொரியில் இருவரும் ஏறினார்கள். லொரி கொட்டாஞ்சேனை செல்வமகால் தியேட்டருக்கு அருகே செல்லும் போது கடிகாரத்தில் நேரம் பார்த்தார் குட்டி. 11:05க்குத்தானே குறிப்பிட்ட இடத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு இன்னும் போதிய நேரம் இருந்தது. அதனால் செல்வமகால் தியேட்டருக்கு அருகாமையில் லொரியை ஓரம் கட்டி நிறுத்தச் சொன்னார் குட்டி. லொரியிலிருந்து இறங்கி தொலைபேசியுள்ள ஒரு இடத்திற்கு சென்று கொழும்பிலிருந்த தமது சகாவுக்கு போன் செய்தார். எல்லாம் சரி, 11:45க்கு ரயில் ஏறி விடுவேன் என்று சொல்லிவிட்டு குட்டி திரும்பினார். இதற்கிடையே லொரியிலிருந்த ரஞ்சன் ஒரு காரியம் செய்தார். குட்டியும் போய்விட்டார், நேரமும் இருக்கிறது, அருகிலுள்ள தனது நண்பரை எட்டி பார்த்து விட்டு வரலாமே என்று நினைத்து லொரியிலிருந்து இறங்கிச் சென்று விட்டார். அப்போது அவ்வழியாக வந்தார் போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த ஒரு போலீஸ்காரர். அந்த இடத்தில் லொரியை நிறுத்தக்கூடாது. எனவே லொரியை நோக்கி அவர் செல்லவும் ரஞ்சன் வந்து லொரியில் ஏறவும் சரியாக இருந்தது. போலீஸை கண்டதும் ரஞ்சனுக்கு பதட்டம் ஏற்பட்டு விட்டது. ரஞ்சனுக்கு அனுபவம் போதாது. இப்படி ஒரு சிக்கல் வருமென்றும் எதிர்பார்க்கவில்லை. குட்டியையும் காணவில்லை. பதற்றம் அதிகரித்தது. போலீஸ்காரர் கேட்ட கேள்விகளுக்கு ரஞ்சனால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை. தடுமாறினார். போலீஸ்காரருக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. ரஞ்சனுக்கு சிங்களம் தெரியும். ஆனாலும் அவரது பேச்சிலிருந்து தமிழ் ஆள் என்பது தெரிந்துவிட்டது. அதே நேரம் போன் செய்துவிட்டு லொரியை நோக்கி வந்து கொண்டிருந்தார் குட்டி. லொரிக்கு அருகில் போலீசார் ஒருவர் நிற்பதை கண்டுவிட்டார் குட்டி. மெல்ல நழுவினார். வந்த பஸ் ஒன்றில் தொற்றிக்கொண்டு ரயில் நிலையம் சென்று யாழ்ப்பாணம் சென்று விட்டார் குட்டி.
ரஞ்சனை விசாரித்த போலீஸ்காரர் கொட்டாஞ்சேனை போலீசாருக்கு தகவல் அனுப்பினார். போலீசார் வந்து லொரியை சோதனையிட்டனர். உள்ளே வெடிகுண்டு. ரஞ்சன் கைது செய்யப்பட்டார். இலங்கை அரசாங்கத்திற்கு அதிர்ஷ்டம். லொரி பிடிபட்டிருக்காவிட்டால் கொழும்பில் முதலாவது பாரிய குண்டுவெடிப்பாக அது அமைந்திருக்கும். நேரக் குண்டு ரயில். இலங்கை அரசாங்கத்திற்கு அப்போது உதவி செய்த நாடுகளில் முக்கியமானது பாகிஸ்தான். இராணுவ உதவிகளோடு இராணுவத்தினருக்கு பாகிஸ்தானில் வைத்து பயிற்சியும் வழங்கியது பாகிஸ்தான். பாகிஸ்தான் அதிபராக அப்போது இருந்தவர் சியாவுல் ஹக். இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார் சியாவுல் ஹக். அவரது விஜயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நடவடிக்கையொன்றுக்கு திட்டமிட்டது ஈரோஸ். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து புறப்படும் ரயில் வண்டியில் நேர குண்டு பொருத்த வேண்டும். கொழும்பு மருதானை புகையிரத நிலையத்தை புகையிரதம் நெருங்கும் போது வெடிக்கக்கூடியதாக நேரக்குண்டு தயார் செய்யப்பட்டது. காங்கேசன்துறையில் வைத்து நேரக்குண்டை வைக்கும் பொறுப்பு குட்டியிடமும் கண்ணனிடமும் ஒப்படைக்கப்பட்டது. பாரிய இழப்பு. மொத்தம் 3 குண்டுகளை கொண்டு சென்றனர். 2 குண்டுகளை வைத்துவிட்டனர். மூன்றாவது குண்டை பொருத்த முடியவில்லை. மூன்றாவது குண்டுடன் குட்டியும் கண்ணனும் திரும்பிக் கொண்டிருந்த போது அந்த குண்டு வெடித்து விட்டது. குட்டியும் கண்ணனும் அந்த இடத்திலேயே பலியானார்கள். 2 குண்டுகளுடன் புறப்பட்டது ரயில். மருதானை ரயில் நிலையத்தை சென்றடைய முன்பாக வியாங்கொடவில் குண்டுகள் வெடித்து விட்டன. 4 பேர் பலியானார்கள். 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். குட்டியும் கண்ணனும் பலியானது ஈரோஸிற்கு பலத்த இழப்பாக அமைந்தது. இருவருமே கொழும்பு நடவடிக்கைகளின் அச்சாணிகளாக இருந்தவர்கள். குட்டியின் சொந்த பெயர் விஜயரஞ்சன். யாழ்ப்பாணம் கோண்டாவிலைச் சேர்ந்தவர். லண்டனில் இருந்த குட்டி 1982 ஈரோஸ் இயக்கத்தில் இணைந்து கொண்டார். லண்டனிலிருந்து திரும்பி வந்தார். கண்ணனின் சொந்த பெயர் பார்த்தீபன். கொழும்பு தெமட்டக்கொடவைச் சேர்ந்தவர். கண்ணன் ஜெர்மனியில் இருந்தபோது 1982 ஈரோஸின் தொடர்பு ஏற்பட்டது. ஈரோஸில் இணைந்து ஜெர்மனியில் இருந்து திரும்பி வந்தார். இருவரது இழப்பின் பின்னர் கொழும்பில் ஈரோஸ் நடவடிக்கைகளில் தொய்வு ஏற்பட்டது. கொழும்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு கொண்ட ஈரோஸ் உறுப்பினர்களான கரண், IPT Varadhan போன்றோர் போலீசாரால் தீவிரமாக தேடப்பட்டனர். எனவே கொழும்பிலிருந்து குண்டு தாக்குதலை நடத்துவதற்கு பதிலாக வேறு ஒரு திட்டம் பற்றி யோசித்தது ஈரோஸ். யாழில் இருந்து வந்த குண்டு. யாழ்ப்பாணத்தில் சமையல் வாயு விற்பனை செய்வதற்கு பிரபல ஏஜென்ட்களாக இருந்தது முகமது அலி மற்றும் அப்துல் அலி ஏஜென்ட் ஆகியவை. அவர்களிடம் கேஸ் சிலிண்டர் ஒன்றை வாங்கினார்கள் ஈரோஸ் இயக்கத்தினர். கேஸ் சிலிண்டரை கவனமாக வெட்டி உள்ளே வெடிமருந்து நிரப்பப்பட்டது. பின்னர் வெட்டிய தடயமே தெரியாமல் சரி செய்து சிலிண்டரை திருப்பி ஒப்படைத்து விட்டனர். கேஸ் நிரப்பும் போது சிலிண்டர் வெடிக்கக்கூடிய வகையில் கச்சிதமாக தயார் செய்திருந்தனர். பலநோக்கு கூட்டுறவுச் சங்க லொரியில் வெற்று கேஸ் சிலிண்டர்கள் ஏற்றப்பட்டு கொழும்புக்கு கொண்டு வந்து கேஸ் நிரப்பு மாலையில் ஒப்படைக்கப்படும். வெற்று சிலிண்டர்களோடு சிலிண்டர்களாக வெடிமருந்து நிரப்பப்பட்ட சிலிண்டரும் வந்து சேர்ந்தது.
கேஸ் நிரப்பும் வேலை ஆரம்பித்தது. ஈரோஸ் அனுப்பிய சிலிண்டரும் வந்து சேர்ந்தது. கேஸ் நிரப்பப்பட்டுக் கொண்டிருந்த போது சிலிண்டர் வெடித்தது. கேஸ் நிரப்பும் ஆலைக்கு பலத்த சேதம். 3க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். இது நடந்தது 18/3/1985. இந்த நடவடிக்கை வெற்றி பெற்றதால் ஈரோசுக்கு அதே பாணியில் மற்றுமொரு நடவடிக்கை மேற்கொள்ளும் எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அனுராதபுரத்திற்கு விஜே சரவணபவனுக்கு சொந்தமான பெட்ரோல் பவுசர்களில் யாழ்ப்பாண பெட்ரோல் நிலையங்களுக்கு பெட்ரோல் வருவதுண்டு. விஜே சரவணபவன் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்தவர். அதனால் அவரது பவுசர்களுக்கு பெட்ரோல் நிரப்பும் ஆலைகளில் தனி மரியாதை. யாழ்ப்பாணத்தில் நின்ற அவரது பெட்ரோல் பவுசர் ஒன்றை தமது பாவனைக்கு தருமாறு வாங்கினார்கள் ஈரோஸ் இயக்கத்தினர். பெட்ரோல் பவுசருக்குள் வெடிமருந்தை நிரப்பிவிட்டு மீண்டும் உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டனர். தமது பாவனைக்குத்தான் பவுசரை ஈரோஸ் இயக்கத்தினர் கொண்டு சென்றனர். பாவனை முடிந்ததும் பத்திரமாக திருப்பி தந்துவிட்டனர் என்று விஜேஎஸ் நிறுவனத்தினருக்கு நல்ல சந்தோஷம். யாழ்ப்பாணத்தில் இருந்து புறப்பட்ட பெட்ரோல் பவுசர் அனுராதபுரம் பெட்ரோல் நிரப்பும் ஆலைக்கு சென்றது. 23/4/1985 அன்று அனுராதபுரம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்குள் விஜேஎஸ் பெட்ரோல் பவுசர் அனுமதிக்கப்பட்டது. பெட்ரோல் நிரப்பப்பட்டுக் கொண்டிருந்த போது பவுசர் வெடித்தது. எங்கும் தீப்பற்றி கொண்டது. உடனடியாக தீயை அணைக்க முடியவில்லை. தொடர்ச்சியாக 3 நாட்கள் பெட்ரோலிய களஞ்சியம் எரிந்து கொண்டிருந்தது. குண்டுவெடிப்பில் 9 பேர் வரை கொல்லப்பட்டனர். பலர் படுகாயமடைந்தனர். பல கோடி ரூபாய்கள் அரசுக்கு நஷ்டம். பெட்ரோலிய களஞ்சியம் முற்றாக நாசமடைந்தது. இலங்கையில் பெட்ரோலிய களஞ்சியம் ஒன்றுக்குள் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் அதுதான். கொழும்பில் மீண்டும் கொழும்பு நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக ஹென்றி என்னும் தமது உறுப்பினரை அனுப்பி வைத்தது ஈரோஸ். அவருக்கு கொடுக்கப்பட்ட முதலாவது இலக்கு கொழும்பு தந்தி காரியாலயம். குண்டுப்பாசலை கொண்டு சென்று உள்ளே வைத்துவிட்டு வந்துவிட வேண்டியதுதான். 7/5/1985 அன்று காலையிலேயே பாசலுடன் புறப்பட்டு விட்டார் ஹென்றி. ஹென்றிக்கு அதுதான் முதல் அனுபவம். பாசலோடு சென்ற தன் மீது சந்தேக பார்வைகள் விழுவது மாதிரி ஒரு உறுத்தல். சாதாரணமான பார்வைகளும் சந்தேக பார்வைகள் போலத்தான் தெரிந்தன. எனவே குண்டுப்பாசலை குறிப்பிட்ட இடத்தில் வைக்காமல் வேறு ஒரு இடத்தில் வைத்துவிட்டு திரும்பிவிட்டார். காலை 9:22க்கு குண்டு வெடித்தது. தந்தி காரியாலயத்தில் நின்றவர்கள் 12 பேர் பலியானார்கள். 2 பேர் படுகாயமடைந்தனர். தந்தி காரியாலய மேல் மாடி இடிந்தது. வெளிநாட்டு உள்நாட்டு தந்தி சேவைகள் பாதிக்கப்பட்டன. குறிப்பிட்ட இடத்தில் குண்டு வைக்கப்பட்டிருந்தால் சேதம் மேலும் பல மடங்காகி இருக்கும். மற்றொரு லொறிக்குண்டு.
கொலனாவையில் உள்ள பெட்ரோல் குதம் மீது குண்டு தாக்குதல் ஒன்றுக்கு திட்டமிட்டது ஈரோஸ். திட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு ஹென்ரியிடம்தான் ஒப்படைக்கப்பட்டது. லொரியில் வெடிமருந்தை நிரப்பிக் கொண்டு சென்று தாக்குவதுதான் திட்டம். வெள்ளவத்தை ராமகிருஷ்ண மிஷனுக்கு பின்புறமுள்ள இடத்தில் லொரியை நிறுத்தி வைத்திருந்தனர். வெடிமருந்து நிரப்புவதற்காக கென்றி லொரியை தயார் செய்து கொண்டிருந்தார். வெள்ளவத்தை ரயில் பாதையில் காவலுக்கு நின்ற போலீசாருக்கு ஹென்ரியின் நடவடிக்கைகள் சந்தேகத்தை ஏற்படுத்திவிட்டன. என்ன செய்கிறார் என்று பார்க்க போலீசார் லொரி அருகே வந்தனர். ஹென்றி பதற்றமில்லாமல் போலீசாரோடு பேசி அவர்களை சமாளித்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் ஹென்றி போலீசாரை கண்டதும் ஓடத் தொடங்கிவிட்டார். போலீசார் துரத்தத் தொடங்கினார்கள். ஹென்றி பிடிபட்டார். லொரியில் இருந்த குண்டும் மாட்டியது. கொலனாவை எரிபொருள் குதம் அதனால் தப்பியது. டயருக்குள் தந்திரம். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வெடிமருந்துகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு பல தந்திரங்களை கையாண்டது ஈரோஸ். சுதா மாஸ்டரும் வேறு சில ஈரோஸ் உறுப்பினர்களும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வெடிமருந்துகளை அனுப்பி வைப்பதில் முக்கிய பங்கு வகித்தனர். லொரியில் மேலதிகமாக வைக்கப்பட்டிருக்கும் எக்ஸ்ட்ரா வீலுக்குள் வெடிமருந்தை நிரப்பியும் பல முறை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எக்ஸ்ட்ரா வீலின் டியூப்புக்குள் வெடிமருந்தை அடைத்து மீண்டும் டியூப்பை ஒட்டுவார்கள். காற்றில்லாமல் இருந்தால் சந்தேகம் வருமல்லவா? அதனால் குறிப்பிட்டளவான காற்றும் அடித்து விடுவார்கள். 15 கிலோ காற்றுத்தான் அடிக்க வேண்டும். சற்று காற்று கூடினாலும் ஆபத்து, வெடித்துவிடும். போலீசார் தீவிரமாக லொரிகளை சோதனையிட்டுத்தான் கொழும்புக்குள் அனுமதிப்பர். கொழும்பில் தொடராக பல குண்டுவெடிப்புகள் நடைபெற்றதால் லொரிகளில் வெடிமருந்துகள் கொண்டு வரப்படலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு ஏற்பட்டிருந்தது. எனவே பலத்த சோதனை நடக்கும். ஆனால் காற்றுள்ள டயருக்குள் வெடிமருந்து இருக்கும் என்று போலீசாருக்கு சந்தேகம் வரவே இல்லை. ஜனாதிபதி மாளிகை தாக்குதலுக்கு திட்டமிட்ட போது 2 லொரிகளில் எக்ஸ்ட்ரா வீலுக்குள் வெடிமருந்துகளை நிரப்பி கொழும்புக்கு அனுப்பியிருந்தது ஈரோஸ். ஈரோஸில் அப்போது இராணுவ தளபதியாக இருந்தவர் சங்கர் ராஜி. கொழும்பில் கென்றி மாட்டியதால் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு கொழும்பில் மேற்கொள்ளக்கூடிய மற்றுமொரு தாக்குதலுக்கு திட்டமிட்டது ஈரோஸ். அந்த தாக்குதல் தொடர்பில் அடுத்த காணொலியில் பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.